பொம்பளை கூட பஸ்ல போனேன், உண்மைதான்.
ஆமா,
உண்மை.
அது 8-10 மணி நேரம் போனது உண்மை.
இருங்க, 10 மணி நேரம் 12 மணி நேரம் போனது உண்மை. அதை மாறுகிறது சொல்லவே முடியாது, இவரு சொல்லவே முடியாது.
நான் தானே இப்ப லக்கேஜ் எடுத்து கொடுத்தேன்னு.
முடியாது.
ஒண்ணு, அந்த பெண்ணு பொம்பளை களியக்காவில போய் தனியா பார்க்கத்தான் செஞ்சேன், பொய் சொல்லவே முடியாது, உண்மைதான் சொல்ல முடியும். அதுல அது மாற்றுக்கிறது கிடையாது. வேற இன்னொரு விவகாரம் என்ன, இந்த பொம்பளை வந்துட்டு நாயை வச்சு கேட்டா வந்து சந்திச்சுட்டு போனாங்கிறத மறுக்கவே முடியாது.
இதான் இது. ஆமா.
இந்த மாதிரி உண்மைகள் இது பொருளாதார குற்றச்சாட்டு வைக்கட்டும்.
கழக கொடி கழக கொடி இறுக பிடி இறுக்கி பிடி, நம்மை ஒன்றாய் இணைத்திடும் இயக்க கொடி. கழக கொடி கழக கொடி. தாயகம் காக்க மலர்ந்த கொடி, தன்மானம் காக்க துடிக்கும் கொடி. தாயகம் காக்க மலர்ந்த கொடி, தன்மானம் காக்க துடிக்கும் கொடி. சமூக நலனை காக்கும் கொடி, சமநல உறவை வளர்க்கும் கொடி. பிரமத மக்களும் போற்றும் கொடி, பிரிவினை இல்லாத ஒரே கொடி. பிரமத மக்களும் போற்றும் கொடி, பிரிவினை இல்லாத ஒரே கொடி.